Hello friends, welcome back to VM லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவல் உப்புமா. அவல் உப்புமாவுக்கு கொஞ்சோண்டு அவல் எடுத்து நனைய வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் நனையிட்டு அது கூட பச்சை மிளகாய், வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், தேங்காய் பூ துருவி வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்து பருப்பு, நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகுலாம் போட்டு நல்லா அதை வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இத்தனை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. அந்த நல்ல ப்ரௌனிஷ் கலர் வரும்போது நம்ம ஏற்கனவே அவல் நனைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு லைட்டாக உப்பு போடுங்க, போதும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டுருங்க. ஸோ இவ்வளோ தான் ஈஸியான அவல் உப்புமா. இன்றைக்கி எப்போவுமே டெய்லி காலையில் தோசை இட்லி சாப்பிட்டு போர் அடிக்குன்னா ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுல தப்பு இல்லைல்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி அவல் உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். இது கூட நம்ம ஓமப்பொடி இந்த மாதிரி எதுவும் போட்டாலும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்காய் பூ போட்டு நல்லா கலருங்க. தேங்காய் பூ போட்டோன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு தெரியுமா டேஸ்ட்டு? இந்த வாழைக்காய் புட்டு, கேரட் புட்டுலாம் சாப்பிட்றோம் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.